ஸோ சென்ற வாரம் நம்ம மெய்வழி தவக்குடி அனந்தர் தாத்தா அவர்களுடைய வரலாறு பார்த்தோம். உள்ளம் கவர் கல்வன், இந்த உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே அந்த பகுதி, அவங்க எப்படி வந்து தெய்வம் அவர்கள்கிட்ட அங்கத்தினர் சேர்ந்தாங்க. கண்ணாடிக்குள் கண்ட அதிசயம், களி சங்காரம், மணப்பேயை விரட்ட, ஜீவப்பிரகாசம், இதெல்லாம் போன வாரத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டோம். மறுபிறப்பு அருளிய தெய்வம், அவங்க எப்படி நினைச்சிக்கிட்டு வந்தாங்க, ஆப்ரேஷன் பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்க, ஆனால் உண்மையில நடந்தது என்ன. பேச வைத்த தெய்வம், ஊட்டிய அமுதில் காட்டிய கருணை, எல்லாம் பார்த்துட்டோம். எங்கே சொர்க்கம், ஆண்டு சென்று மீண்ட கடிகாரம், இதுவும் பார்த்துட்டோம் இல்லைங்களா. எங்கள் தங்கம் எங்கே போகும், அப்புறம் தெய்வம் அவர்கள் கொக்காணி காட்டியது, கூசா நாவினன், ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், பேச வைத்தால் பேசுவேன், இதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லைங்களா. திருமுஷ்ணத்தில் ஆண்டவர்கள், இந்த பகுதி பார்த்துட்டோமா? பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டோங்களா? இது மைசூர் அரசர் வந்துட்டு போறதாக இருந்தது, அதுக்காக ஃபோம் பெட்லாம் ரெடி பண்ணாங்க, பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். இதுவும் ஆமா பார்த்துட்டோங்க. தோப்பு இளநீர் ஜெயிப்பாயிற்று, இது பார்த்தோங்களா? சரி, இன்னைக்கு இதிலிருந்து தொடருவோம்.
பேச வைத்தால் பேச அந்த வரைக்கும் பகுதி வரைக்கும் பார்த்தோம்னு நினைக்கிறேன். திருமுட்டத்தில் அதுல இருந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
திருமுஷ்ணத்தில் தெய்வம் அவர்கள் எனக்கு என்னமோ படித்த மாதிரி ஞாபகமா இருக்கேன். இது நம்ம படிச்சிட்டோம், இது லாஸ்ட் வீக் படிச்சிருக்கோம், ரெக்கார்டடாகவும் இருக்குது.
ஆ ஆ ஓகே.
இந்த வித்திடல்லாம் படித்தோம். வித்திடல் என்றால் தேவ வித்தினை இதயத்தில் பதித்தலாகி ஞானோபதேசம், மெய்ஞானிகளுக்கு விருந்து உபசரித்து அவர்கள் உண்ட உணவின் மிச்சமாகிய சேஷத்தை உண்பவன் வித்திடலாகிய உபதேசம் பெற வேண்டியதில்லை, உபதேசம் பெறாமலேயே அருள் வித்தினை தன் இதயத்தில் பெறுகிறான் அப்படின்னு. அந்த வித்துமிடல் வேண்டும் கொல்லோ விருந்தோமி மிச்சின் மிச்சின் மிசைவான் புலம் என்ற திருக்குறளையும் சொல்லி அவங்க இந்த வரலாற்றை இணைப்பு கொடுக்குறாங்க.
மெய்வழி ஆண்டவர்கள் திருமுஷ்ணம் வந்து தங்கியதன் காரணம் பரமரகசிய பாரமார்த்தீகமானதாகவே இருக்க வேண்டும். கோடை காணல் தவிர்க்கவென்று பலரும் தவறாக எண்ணிக்கொண்டோம். அதற்காகவே ஒவ்வொரு ஆண்டும் அழைக்கலாம் என ஆவல் கொண்டேன். அப்படி வந்தால் பொதுப்பணித்துறை மாளிகை வேண்டாம், நமக்கென்று சொந்தமாக குளிர்ச்சியாக தென்னந்தோப்பு வாங்க விரும்பினேன். மிக முயற்சி எடுத்து பூவராக பெருமான் ஆலய ஸ்வர்க்கவாசலுக்கு எதிரிலுள்ள தென்னந்தோப்பை மூவரிடமிருந்து கிரயத்துக்கு வாங்கினேன். முதற் பலனான இளநீரை முறைப்படி கர்த்தருக்கு சமர்ப்பணம் செய்ய விரும்பினேன். அடுத்து வந்த திருவிழாவில் காரின் டிக்கியில் 40 இளநீர் எடுத்துக்கொண்டு குடும்பத்துடன் சாலையம்பதி சென்றோம். ஆலயத்தில் அமர்ந்திருந்த எம்பெருமான் காணும்படி சன்னிதானத்தில் வைத்து வணங்கினேன். என்ன என்று கேட்டார்கள். நம் தோப்பு இளநீர் என்றேன். எடு எடு, அது இங்கு இருக்க வேண்டாம் என்றார்கள். காரணத்தை புரிந்து கொள்ள முடியாமல் கலங்கி நின்றேன். இது என்ன இளநீர் என்று மீண்டும் கேட்டார்கள். முன் போலவே நம் தோப்பு இளநீர் என்றேன். ஜெயிப்பு இளநீர் தான் இங்கு வர வேண்டும் என்றார்கள். ஆண்டவர்கள் வார்த்தையில் விளையாடுகிறார்கள் என்பதை அதன் பிறகுதான் தெரிந்து கொண்டேன். கவலை மாறி உற்சாகமானேன். அதை எப்படி சொல்லுவது என்று யோசித்துக் கொண்டு இருக்கும்போது தோட்டம் என்று சொல்ல வேண்டும், தோப்பு என கூறக்கூடாது என்றார்கள். என் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இவ்வாறே பல சமயங்களில் வழக்கு சொல்லில் உள்ள தவறுகளை எடுத்துக்காட்டி திருத்துவார்கள். இதை சுபாவனமிக்கா சொல்லும்போது சொன்னாங்க, தோட்டம்னு சொல்லலாம் அல்லது சோலைன்னு சொல்ல. இப்போ மான் தோப்புன்னு சொல்லக்கூடாது, மான் தோட்டம்னு சொல்லலாம் அல்லது மாஞ்சோலைன்னு சொல்லலாம். தென்னஞ்சோலை, தென்னந்தோட்டம் சொல்லலாம். தென்னந்தோப்பு அது தோக்குறது வார்த்தையில கூட அவங்க தோக்குறதை விரும்புகிறாங்க. ஜெயிப்பு இளநீர் தான் இங்க வர வேண்டும் அப்படிங்கிறாங்க. தட்டு என சொல்வதை தாம்பாளம் என்றுதான் கூற வேண்டும். சாப்பாடு என்பது சாகும் பாடு, நாம் அதை பசிப்பாடு அல்லது பசியாறுதல் என்றே கூற வேண்டும். அவ்வாறே குழம்பு, குழம்பி போறது, வறுவல், பொரியல், வத்தல் என்னும் சொற்களில் உள்ள சுபமற்ற துணியை அபிநயத்துடன் உச்சரித்து எச்சரிப்பார்கள். அதனாலதான் ஆணம், அன்னம், வெஞ்சனம் அப்படின்லாம் சொல்லுங்க அப்படின்னு எடுத்து வைக்கிறாங்க. அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்து தூய்மை அவர், திருக்குறள். அதுக்கு அடுத்தது ஆயுள் நீண்ட அதிசயம். 11/1/1967 திருமுஷ்ணத்தில் ராமநாதம் பிள்ளை வீட்டிற்கு சென்றேன். அங்கு வாரியங்காவல் ஜோசியர் சுந்தர முதலியார் இருந்தார். அவர் மெய்வழிச்சாலையை பற்றி ஆர்வமாக விசாரித்தார். யானும் ஆர்வமாக விளக்கினேன். தனக்கு அடுத்த மாதம் ஆயுள் முடிய போவதாக கூறினார். அதெப்படி அவ்வளவு திட்டமாக என கேட்டேன். ஜோதிட கணக்குப்படி அஷ்டவர்க்கம் கணித்து மற்ற திறமையான ஜோதிடர்களையும் கலந்து ஆலோசித்து அந்த முடிவுக்கு வந்துள்ளேன். என் உடல்நிலையும் அவ்வாறுதான் உள்ளது. நரம்பு தளர்ச்சி, இதயக் கோளாறு என பல நோய்கள் உள்ளன. மருத்துவர்கள் கணிப்பும் அப்படித்தான் இருக்கிறது. ஒரு நாளைக்கு 25 ரூபாய் அளவு மாத்திரைகள் சாப்பிட்டு வருகிறேன் என்றார்.
ஆயுள் முடியும் முன் ஒரு தெய்வத்தை பெரியோரை சந்திப்பது நல்லதுதானே, எங்கள் தெய்வம் விதியையும் மாற்றவல்ல மதி மேதை என்றேன். அப்படியானால் நாளைக்கு சாலைக்கு போகலாம். எங்கள் ஜோதிடமா உங்கள் தெய்வமா எது சக்தி வாய்ந்தது என பார்ப்போம் என சவால் விட்டார். மறுநாளே சாலை சென்றோம். உடனே உத்தரவு கேட்டு சேர்ந்து கொண்டார். ஒரு விடுதியில் தங்க ஏற்பாடு செய்திருந்தேன். அன்று இரவு நடுநிசியில் நோய் பாதிப்பால் மாத்திரை சாப்பிட தண்ணீர் வேண்டியிருந்தது. இந்த நேரத்தில் யாரை எழுப்பி கேட்க முடியும் என்று தனக்குள் யோசித்துக் கொண்டே வெளியே வீதியில் போய்க் கொண்டிருந்தார். தவ மாளிகையின் அருகில் வரும்போது தவத்திலிருந்த ஆண்டவர்கள் வெளியே வந்து அவரை அழைத்து தண்ணீர் கொடுத்தார்கள். தவத்திலிருந்த ஆண்டவர்கள் அவர் நிலையை எப்படி தெரிந்து வெளியே வந்து உதவினார்கள் என்பதை எண்ணி ஆச்சரியப்பட்டார். அப்போதே அவர் நோய் குணமாயிற்று. அன்றிலிருந்து இன்று வரை அவர் மருந்து மாத்திரை சாப்பிடுவதில்லை. இது நடந்தது 1967ஆம் ஆண்டு ஜனவரி மாதம். இன்று, அதாவது இதை எழுதும்போது 27/9/1999 வரை நலமாக இருக்கிறார். அன்று அவர் பொருளாதாரத்தில் நெருக்கடியான நிலையில் இருந்தார். இன்று சென்னையில் வளமாக வசதியாக வாழ்கிறார். தெய்வம் அவர்கள் தந்த வாழ்நாளையும் செல்வத்தையும் அவர்களுக்கே அர்ப்பணிக்க வேண்டும். தொடர்ந்து இருந்து கூர்ந்து கவனித்தால்தான் அவர்களின் மகிமை முழுமையாக தெரியும். சந்திரனை இங்கிருந்து பார்க்கும்போது ஒரு சிறிய பந்தை போல தோன்றுகிறது. ஆனால் அது உண்மையில் ஒரு உலகமாக இருப்பதை அறிவால் காண வேண்டும். ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உஜற்றுபவர். அதாவது சோர்வின்றி மெய்வழியில் தொடர்ந்து முயல்பவர் விதியை வெல்ல முடியும். விதியை வென்றவரை அடைக்கலமாக கொண்டவர்களை கோள்கள் பீடிக்காது. அதுக்கு அடுத்தது பொய்யரை பிடிக்க பொய் வேஷம் போட வேண்டும். ராஜமோகன் IPS அவர்கள் சாலைக்கு வந்து தெய்வம் அவர்களை தரிசித்த போது வெளியான வாக்கியம்: நாம் முதலில் ஒரு ஏழையாகத்தான் இருந்தோம். அதனால் எம்மை யாரும் மதிப்பதில்லை. ஏழை சொல் அம்பலம் ஏறுமா? ஒரே நாளில் பெரிய பணக்காரராகிவிட்டோம். அது எப்படி என்பதை கூறுகிறேன் கேளுங்கள். சபையிலிருந்த எல்லோரும் அதை கேட்க ஆர்வம் கொண்டார்கள். அந்த காலத்தில் நாணயம் ரூபாய்களாகத்தான் இருந்தது. காகித நோட்டு கிடையாது. அன்றிரவு எம்மிடம் இருந்தது ரூபாய் 67 தான். பக்கத்து வீட்டுக்காரர்களின் காதில் கேட்கும்படி என் மனைவியை அழைத்து, அந்த பண மூட்டைகளை எடுத்து வா, கணக்கு பார்க்க வேண்டும், தெருக்கதவு தோட்டக்கதவு இரண்டையும் மூடு என்று உரத்த குரலில் கூறினேன். கையில் இருந்த ரூபாய்களை அதிகமாக இருப்பது போல கலகலவென்று கொட்டி இருந்ததை தட்டி தட்டி திரும்பவும் திரும்ப திரும்ப இரவு முழுவதும் எண்ணிக்கொண்டிருந்தேன். இந்த பண மூட்டையை கட்டி அறையில் வை, அந்த பண மூட்டையை எடுத்து வா என சத்தம் போட்டு மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருந்தேன். மூட்டை மூட்டையாக பணம் இருப்பதாக பக்கத்து வீட்டுக்காரர்கள் தெரிந்து கொள்ளும்படி பாசாங்கு செய்தேன். பக்கத்து வீட்டுக்காரர்கள் எம்மிடம் மூட்டை மூட்டையாக அதிக பணம் இருப்பதாக தெரியும்படி கூறிவிட்டார்கள். அடுத்தவர் அடுத்தவருக்கு சொல்ல இப்படியே ஊர் முழுவதும் செய்தி பரவிவிட்டது. ஏளனமாக எண்ணியவர்கள் எல்லாம் மிகவும் மதிக்கும்படி ஆகிவிட்டது. தெருவில் போகும்போது எதிரில் வந்து குனிந்து சலாம் சொல்வார்கள். ஞானம் பேசினால் அதை கேட்க பலரும் ஆர்வம் கொண்டார்கள். பொய்யர்களை பொய் வேஷம் போட்டுத்தான் வளைத்து பிடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டோம்.
நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வுப்படும். திருக்குறள். அரும்பெரும் வேத மெய்ப்பொருளை ஏழையாக இருப்பவர் சொன்னால் அதை மாந்தர் மதித்து கேட்க மாட்டார்கள் என்பதே இதன் பொருள். எப்படி இல்லை, அந்த சர்வேஸ்வரனே வந்தாலும் பொய்யரை பிடிக்கிறதுக்கு அவங்களும் பொய் வேஷம் போட்டு ஆள வேண்டியிருக்கு கடைசியா பாருங்க. இதுக்கு அடுத்தது நீதி வந்து விளையாடியது. 4/6/1967. நீதி அதாவது நீதி வந்து விளையாடும் காலம் அதி சமீபமாக இருக்கிறது என்று கொட்டை எழுத்துக்களில் எழுதிய அட்டைகள் சாலை பொன்னரங்க தேவாலயத்தில் தொங்கவிடப்பட்டிருந்தன. அதன் விளக்கம் தெய்வமார்களுக்குத்தான் தெரியும் என்றார்கள். நாமக்கல் பகுதியில் இருந்த அனந்தாதி தேவர்கள் அங்கு ஒரு பெரிய திருவிழா மாநாடு ஏற்பாடு செய்து ஆண்டவர்களை அழைத்திருந்தார்கள். அதை காண யானும் துணைத் தலைவர் மெய்வழி நாராயணசாமி அனந்தரும் காரில் விருதாச்சலத்திலிருந்து நாமக்கல் சென்றிருந்தோம். மிக முக்கியமான வேலையாக அண்ணா அன்றே திரும்ப வேண்டியிருந்ததால் யானும் அவருடன் வந்துவிட்டேன். 2 நாட்கள் கழித்து ஒருவர் தினமணியில் வந்திருந்த செய்தியை என்னிடம் காட்டினார். அதில் மெய்வழிச்சாலையில் உள்ள குடில்கள் தீப்பற்றி எரிந்து விட்டதாக இருந்தது. மனம் அதிர்ச்சி அடைந்து குப்பென்று வியர்த்தது. உடனே புறப்பட துடித்தேன். மெய்வழி சுந்தர முதலியாரும் வித்வான் முத்து வெங்கடேசன் பிள்ளையும் என்னுடன் வந்தார்கள். காலை 7 மணி அளவில் சாலையை சேர்ந்தோம். கூரைகளெல்லாம் எரிந்து சாம்பலாகி சுவர்கள் மாத்திரம் அவலமாக இருந்ததை காண ஆத்திரம் குமுறிக்கொண்டு வந்தது. திருமாளிகையில் ஆண்டவர்கள் தங்குமிடம் மாத்திரம் எரியாமல் பத்திரமாக இருந்தது. அது ஆச்சரியமாக இருந்தது. இந்த கோர அமளியிலும் ஒரு சிறு பந்தல் போட்டு முன்பே திட்டமிட்ட மெய்வழி தீபாலங்கார அனந்தரின் மகனுடைய திருமணத்தை நடத்தி வைத்த தெய்வ திருவிளையாடலை கேள்வியுற்றேன். தோரணங்கள் கட்டிய பந்தலில் ஆசனத்தில் தேவபிரான் அமர்ந்திருந்தார்கள். திருவடியில் விழுந்து புரண்டு கதறி அழுதேன். ஆண்டவர்கள் சிறிது நேரம் பொறுமையாக இருந்த பின் அதட்டிய குரலில், டேய் பேடிப்பயலே, பொய்ப்பொருள் பொசுங்கி போனதற்காக ஏண்டா இப்படி அழுகிறாய் என கேட்டதும் துக்கத்தை தூர எறிந்துவிட்டு எழுந்து நின்று, எது போனாலும் போகட்டும், வாக்கியமும் மான்மியமும் எழுதி வைத்திருந்த யாவும் எரிந்ததற்காகத்தான் கவலைப்படுகிறேன் தெய்வமே என்றேன். அவை எங்கிருந்து வந்ததோ அந்த நா இங்கிருக்க நீ ஏன் புலம்புகிறாய் என்று தங்கள் நாவை சுட்டிக்காட்டி அருளிய ஆண்டவர்களின் மலையன்ன மா திடத்தை வியந்து மகிழ்ந்தேன். சாலையில் இருப்பவர்களுக்கு தினமும் காலை ஆகாரம் என் செலவில் நடந்து வர ஏற்பாடு செய்தேன். ஒரு மாதத்திற்கு பின் அதை நிறுத்தும்படி தெய்வம் அவர்கள் உத்தரவிட்டார்கள். சாலையில் இருந்தவர்கள் தங்கள் உடைமைகளையும் உடைகளையும் இழந்திருந்தபடியால் வெளியிலிருந்த அனந்தர்கள் தாராளமாக வாரி வழங்கினார்கள். இது 4/6/1967 நிகழ்ந்தது.
அடுத்து நகர்வலம். சென்னை பிறவியர்கள் ஆண்டவர்களை அழைத்திருந்தார்கள். திருவல்லிக்கேணியில் முத்தி பேருரை நிகழ்த்துவதாக ஏற்பாடு. திரும்பும்போது திருமுட்டம் வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். சம்மதித்தார்கள். ஆண்டவர்கள் வந்து தங்குவதற்கென வாங்கிய தென்னந்தோட்டத்தில் பர்ணசாலை அமைத்து அதனுள் அஸ்மானகிரி பொருத்தி அரும்பால் அலங்காரம் செய்து வைத்தேன். சுந்தரலிங்கம் செட்டியார் டிராக்டரில் கப்பல் கட்டி நடுவே விமானம் அமைத்து முழுவதும் மலரால் அலங்கரிக்கப்பட்டது. ஆண்டவர்கள் இரவு 8 மணிக்கு ஆடை ஆபரண அலங்காரத்துடன் வந்து சேர்ந்தார்கள். ஆஞ்சநேயர் ஆலயத்திலிருந்து ஊர்வலம் துவங்கியது. தெய்வம் அவர்கள் உயரத்தில் நடுவில் அமர தேவகுமாரர்கள் இருவரும் இரு பக்கமும் அமர்ந்தார்கள். அதற்கும் கீழே மெய்வழி நட்சத்திரானந்தரும் உட்கார்ந்தார். ஐயங்கார்கள் பூரண கும்ப மரியாதையுடன் வேதாகமம் சொல்லி வரவேற்றார்கள். இஸ்லாமியர்கள் கூட்டமாக வந்து ஊர்வலத்தில் கலந்து கொண்டார்கள். சன்மார்க்க சங்கத்தார் அருட்பா பாடிக்கொண்டு முன் சென்றனர். அத்துடன் தேவார கோஷ்டியும் கலந்து கொண்டது. பெரிய மேளம், சின்ன மேளம், உருமி மேளம் தனித்தனியே முழங்கி முன்னே சென்றது. அலங்கரிக்கப்பட்ட யானையும் குதிரையும் முன்னே சென்றன. 5 ஆலயங்களிலிருந்து கொடிகளும் விருதுகளும் வந்து முன்னே சென்றன. அவைகளை அடைக்கும் வார்த்தைகள் நினைவில்லை. சுற்றிலும் உள்ள கிராமத்து மக்கள் பல ஆயிரக்கணக்கில் வந்து கலந்து கொண்டார்கள். ஊர்வலம் துவங்கும் போது 51 அதிர்வெடிகள் முழங்கின. தொடர்ந்து வானங்கள் வானத்தில் பாய்ந்து சென்று வெடித்து கொண்டே இருந்தது. மத்தாப்புகள் கொளுத்தப்பட்டு வண்ண வண்ண வெளிச்சத்தை கொடுத்தன. 10 அடிக்கு ஒரு தோரணமும் வரவேற்பு வளைவுகளும் கம்பீரமாக காட்சியளித்தன. அந்தந்த வீட்டுக்கு நேரே தண்ணீர் தெளித்து கோலமிடப்பட்டிருந்தது. மெய்வழி ஜெகநாதம் பிள்ளை வீட்டுக்கு நேரே வரும்போது தாம்பாளத்தில் பழம் சர்க்கரை வைத்து படைத்தார். ராமநாதம் பிள்ளை தாம்பாளத்தில் தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, கற்பூரம் ஆகியவை வைத்து ஏந்தினார். மெய்வழி நட்சத்திரானந்தர் என்ன செய்வதென்று தெரியாமல் ஆண்டவர்களை பார்த்தார். தேங்காயை உடைத்து கற்பூரத்தை கொளுத்தி படைக்கும்படி தெய்வம் அவர்கள் ஜாடையாக உத்தரவிட்டார். அவ்வாறே அவர் செய்தார். அதை பார்த்த அடுத்தடுத்த வீட்டுக்காரர்களும் அவ்வாறே தாம்பாளத்தில் வைத்து படைத்தார்கள். ஊர்வலம் மெய்வழி தவக்குடி அனந்தர் வீட்டு வழியாக சென்றது. மெய்வழி பூமாலை படையாட்சி கப்பலை ஓட்டி வந்தார். அனந்தாதி தேவர்களும் சுமார் 500 பேர் கலந்து கொண்டார்கள். ஊர்வலம் கடை வீதி, வடக்கு வீதி வழியாக ஸ்வர்க்கவாசல் வரும்போது இரவு 12 மணி ஆகிவிட்டது. கூட்டம் மேலும் மேலும் அதிகரித்துக் கொண்டே வந்தது. தெய்வம் அவர்கள் பர்ணசாலையினுள் சென்று அஸ்மானகிரியில் அமர்ந்தார்கள். அந்த இடம் பாதுகாப்பானது அல்ல என்று மெய்வழி உறங்காப்புலி ஆனந்தர் கூச்சலிட்டார். யான் ஆண்டவர்களிடம் சென்று, தெய்வமே, யான் அரசு மாளிகையிலும் ஏற்பாடு செய்துள்ளேன் என்று கூற, அப்படியானால் அங்கே செல்வோம் என்றார்கள். அவ்வாறே அரசு மாளிகையில் வந்து தங்கினார்கள். யான் அனந்தாதி அவர்களுக்கு உணவு உபசரிக்க சென்று விட்டேன். அந்த சமயம் தெய்வம் அவர்கள் மெய்வழி உறங்காப்புலி ஆனந்தரை அழைத்து என்னை குறை கூறியதற்காக கண்டித்தார்கள் என தெரிந்து கொண்டேன்.
அன்றிரவு ஆண்டவர்கள் சயனிக்க மெத்தைகள் விரிக்காமல் சலவை செய்த போர்வைகளை கட்டிலில் விரித்தேன். சுத்தமான மெத்தை கிடைக்கவில்லை. இன்னமும் அது என் மனதில் உறுத்தி கொண்டிருக்கிறது. மக்கள் விக்கிரக தெய்வத்துக்குத்தான் கற்பூர தீப ஆராதனை செய்து வந்தார்கள். நிஜமான தெய்வத்துக்கு திருமுஷ்ணத்தில் மாத்திரமே அந்த சிறப்பு நிகழ்ந்தது. மெய்வழிச்சாலை சென்றதும் ஜாதி ஜாதிகள் தோறும் ஆராதனை காட்டுவார்கள் என்ற தீர்க்க தரிசனத்தை கலைமகானந்தர் எடுத்து காட்டினார். இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண்டு அனைத்தே உலகு. திருக்குறள். இக்குறள் மிகவும் ஆழமான பொருளுடையது. மெய்ஞான அனுபவம் உடையவர்களே தெளிவாக காண முடியும். ஒரு கொடையாளி பலருக்கும் தன் பொருளை வழங்குகிறார். அந்த பொருள் செலவழிந்துவிடும். ஒரு மெய்ஞானியின் அருளை பெறுவது எப்படி? அவரை காண்பதாலும் அவரின் அருளுரையை கேட்பதாலும் அருளமுத தேவ ஆவியாகிய அழியா நிதியை பெற முடியும். அப்படி பெற்றவர்களே மக்கள். அவர்களே நித்தியலோக வித்தாக முடியும். அவ்வாறே அவர்களே உலகம். தன் இனிய சொல்லால் அருட்செல்வத்தை ஈந்தளிக்க வல்ல மெய்ஞானிகளை தன் சொல்லால் ஏற்றுக்கொண்டவர்களே உலகம் என்பதே இதன் பொருள். இக்குறளின்படி மெய்வழி ஆண்டவர்கள் திருமுஷ்ணத்தில் ஊர்வலம் வரும்போது அந்த இனிய அரிய காட்சியைக் கண்டு மறுநாள் தெய்வம் அவர்கள் முத்திப்பேருரையை கேட்டு அவர்களின் அன்புக்கு பாத்திரமானவர்கள் அனைவரும் நித்திய வித்தானார்கள். அடுத்து கோயில் காளை 3/3/1969. மெய்வழிச்சாலையிலிருந்து தெற்கே 5 கல் தொலைவில் உள்ள மாங்குடி என்னும் ஊரில் மாட்டு வேடிக்கை மிகவும் விமரிசையாக ஏற்பாடாயிற்று. அப்போது நம் கோயில் காளை கொழுத்து செழிப்பாக இருந்தது. மெய்வழி அல்லமா ஆனந்தர் மாத்திரமே அதை நெருங்கி பழகி பிடிக்க முடியும். நம் கோயில் காளை தங்கள் ஊர் மாட்டு வேடிக்கையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மாங்குடியார் அழைப்பு அனுப்பியிருந்தார்கள். அங்கு காளையை அழைத்து செல்ல ஆண்டவரிடம் உத்தரவு கேட்டோம். ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார்கள். மெய்வழி அல்லமா ஆனந்தருடன் சில அனந்தர்களும் சென்றோம். கோயில் காளை வருகிறது என்ற செய்தி பல ஊர்களுக்கும் பரவி பெருங்கூட்டம் திரண்டது. புதுக்கோட்டை ராஜாவும் பார்க்க வந்திருந்தார். களத்தில் மக்களும் மாடுகளும் பெருங்கூட்டமாக திரண்டிருந்தது. மற்றைய காளைகள் விரட்டப்பட்டு பிடிபட்டன. கடைசியாக சாலை காளை களத்திற்கு கொண்டு வரப்பட்டது. பிடிக்கும் வீரர்கள் வரிந்து கட்டிக்கொண்டு தயாரானார்கள். கயிற்றை அவிழ்த்து மேளங்கள் முழங்கியதும் சாலை காளை பாய்ந்து ஓடியது. பிடிப்பவர்கள் இருபுறமும் சென்று பிடித்தார்கள். காளை பிடிபடுவதாக தோன்றியது. ஆனால் சூழ்ந்து பிடித்த அவ்வளவு பேரையும் உலுக்கி உதறி கீழே தள்ளியது. கம்பீரமாக தப்பி வெகு வேகமாக ஓடி சாலையம்பதி வந்து சேர்ந்தது. அனந்தர்கள் மகிழ்ச்சியால் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். சாதாரண மாட்டு விஷயத்தில் கூட தேவபிரானவர்கள் அக்கறை காட்டினார்கள் என்பதற்கு இது ஒரு சான்றாகும். கஜராஜ் 18/7/1969. ஈரோட்டிலிருந்து ஈவேராவின் அண்ணன், அதாவது ஈரோடு வெங்கடப்ப நாயக்கர் இருக்காருங்க, அவங்களுடைய அண்ணன், ஈவேராவுடைய அண்ணன் ஈவே கிருஷ்ணசாமி நாயக்கரின் இளைய மகன், அதாவது EVK சம்பத்தின் தம்பி கஜராஜ்.
ஆண்டவர்களின் தரிசனைக்காக வந்திருந்தார். போதைப் பொருட்களை அதிகமாக அருந்தியதால் ஈரல் கெட்டு உடல் நலம் இழந்து நடமாட முடியாத நிலையில் கொண்டு வந்திருந்தார்கள். அவரின் உடனிருந்த அவர் மனைவி அவருக்காக அழுது கொண்டிருந்தார். தெய்வம் அவர்கள் அவருக்கு இணங்கி தரிசனம் தந்து அமுதளித்து ஆசீர்வதித்து அருளினார்கள். முன்பொரு காலத்தில் வெங்கடப்ப நாயக்கருடன் நட்பாய் இருந்ததையும் அவருடன் நெல் வியாபாரம் செய்ததையும் தெய்வம் அவர்கள் விளக்கினார்கள். புறப்படும் போது அவர் புத்துயிர் பெற்று கம்பீரமாக நடந்து சென்றார். அவரை போல இருந்த அவர் நண்பர் முத்துச்சாமி, அதாவது மெய்வழி சிவமாலையானந்தர், மெய்வழியில் சேர்ந்து திருந்தி நலமாக இருப்பது கேள்விப்பட்டு கஜராஜ் வந்திருந்தார். குற்றம் சாட்ட 20/1/1972. மெய்வழிச்சாலையில் வாசமாய் இருப்பவர்கள் ரேடியோ வைத்திருக்க கூடாது. சிலர் வைத்திருப்பதை பார்த்து யானும் ஊரிலிருந்து ஒரு ரேடியோ கொண்டு வந்து வைத்திருந்தேன். ஒரு நாள் 20/1/1972 மெய்வழி தவச்சீல ஆனந்தர் சபையில் தெய்வம் அவர்களிடம், சாலையில் ரேடியோ சத்தம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது, அது மற்றவர்களுக்கு தொந்தரவாக இருக்கிறது என புகார் கூறினார். தெய்வம் அவர்கள், அப்படி யார் வைத்திருப்பது என கேட்க யான் எழுந்து கை கட்டி நின்றேன். இங்கு ரேடியோ உபயோகிக்க கூடாது என தெரிந்தும் ஏன் வைத்திருக்கிறாய் என கேட்டார்கள். குழந்தைகளின் விளையாட்டு பொழுதுபோக்குக்காக வைத்திருப்பதாக கூறினேன். ரேடியோ சத்தம் இல்லாமல் குழந்தைகள் வளராதா என கேட்டார்கள். தேவாரம், திருவாசகம் முதலிய பாடல்களையும் அதில் கேட்கலாம் என்றேன். அமுதத்தை அழுக்க கரண்டியால் எடுத்து உண்ணலாமா? எம் உத்தரவை சரியா தவறா என்று உரசி பார்க்காமல் அப்படியே கை கொள்ள வேண்டும் என உத்தரவாயிற்று. சபை கலைந்து எல்லோரும் சென்ற பின் மெய்வழி அல்லமானந்தர் என்னிடம் அந்த ரேடியோவை சன்னிதானத்தில் கொண்டு வந்து வைத்து விடச் சொன்னார். அதன்படியே செய்தேன். 2 நாட்கள் பொறுத்து மெய்வழி நட்சத்திரானந்தர் ஏன் ரேடியோவை இங்கு வைத்தீர்கள் என கேட்டதற்கு மெய்வழி அல்லமான் ஆனந்தர் கூறியதை கூறினேன். தெய்வ உத்தரவை உம் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை காட்டுவதால் அதை எடுத்து போங்கள் என்று கூறியதால் அவ்வாறே செய்தேன். என் மனம் அவமானத்தால் புண்பட்டதால் புகார் கூறியவரை கடிந்து கொண்டேன். அவர் அதையும் அப்படியே ஆண்டவரிடம் கூறிவிட்டார். அப்போது ஆண்டவர்கள், பிறர் செய்யும் தவறு தனக்கு இடையூறாக இருந்தால்தான் அதை சபையில் கூற வேண்டும். மற்றபடி தவறு செய்பவரிடம் தனித்து அன்பாக எடுத்துரைத்து திருத்த வேண்டும். அது எவ்வாறு தவறு என்பதை அவர் மனம் சம்மதிக்க எடுத்து கூற வேண்டும். அப்படி செய்யாமல் அவமானப்படும்படி குறை கூறிக்கொண்டிருக்க கூடாது. அப்படி இருந்தால்தான் இந்த தெய்வ குடும்பத்தில் ஒருமைப்பாடு நிலவும். இவ்வகையில் எல்லோரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அருளினார்கள். என் மனம் அவமானத்தால் புண்பட்டிருப்பதை அறிந்து அதை தீர்க்க தீர்த்த கண்டியை கொண்டு வரச் செய்து என்னை அழைக்க யான் மண்டியிட்டேன். முகத்தில் தீர்த்தம் தெளித்ததும் யான் ஆறுதல் அடைந்தேன். தெரிஞ்சு இன்னைக்கு இதோட வச்சுக்கலாங்களா, இல்லை முழுசா நிறைவு பண்ணிடலாங்களா? இன்னும் ஒரு 10-20 பக்கங்கள் இருக்கு.
சரி, நெக்ஸ்ட் வீக் பார்ப்போம். நாம அடுத்த செஷன்லேயே தொடருவோம்.